உங்களின் உதிப்பூக்கள் ஞாயிறு மாலையிலே, உங்களின் உதிப்பூக்கள் ஞாயிறு மாலையிலே.
அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வழமை போல வரும் ஞாயிற்றுக்கிழமை இரவு பிரான்ஸ் நேரம் ஒன்பதரை மணிக்கு உதிப்பூக்களின் எழுபத்தி மூன்றாவது கருத்தாடு களத்தில் புதியதோர் தலைப்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பார்வையாளராக இருக்கும் நீங்கள் உங்கள் கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உதிப்புக்கள் எழுபத்தி மூன்று. ஒவ்வொரு வாரமும் உதிப்புக்கள் பேச்சாளர்கள் உங்கள் வீட்டு திரைகளை மெல்ல விலக்கி வருகின்றோம். மகிழ்வாகவும் நெகிழ்வாகவும் உள்ளவைகளை உள்ளவைகளாகவும் இல்லாதவைகளை இருக்க வைக்கவும் நாங்கள் வருகின்றோம். நான் சரி, நான் சரி, மற்ற எல்லாரும் பிழை என்று சொல்றதை விட்டுட்டு நான் நான் இவ்வளவு பிழை செய்கிறேன், நான் எப்படி சரியா வாழ்றேன் என்று நான் என்ன கேட்டுக்கொள்கிற நேரம் என்ன நான் திருந்தி வாழவும், இல்லாவிட்டால் மற்றவர்களை திருத்த நினைத்தால் நான் வருந்தி அழ வேண்டி வரும் அழுக்காக. அதனால் நான் என்னை திருத்தி நான் மகிழ்வாக வாழ்வதுதான் நெகிழ்வான மகிழ்வு என்று சொல்லி உங்களை மகிழ்விக்க வருகின்றோம். ஞாயிறு தோறும் இரவு எட்டரை லண்டன் தமிழ் வானொலியில் ஜூம் இலக்கம் அஞ்சூற்றி இருபது எழுநூற்றி பதினஞ்சு அறுநூற்றி பதிமூன்று என்று சொல்லிக்கொண்டு மிச்சத்தை நீங்கள் அங்கே வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இல்லை நான் மிச்சம் சொல்லல, மிச்சத்தை நீங்கள் தேடி விருப்பம்னா தேடி வருவீங்க என்று சொல்லிக்கொண்டு நுழைவுகள் அதையும் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு மகிழ்ச்சியை சந்திப்போம். ஞாயிறு தோறும் இரவு எட்டரை, ஐரோப்பிய நேரம் ஒன்பதரை, லண்டன் நேரம் எட்டரை.